அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்தடுத்து நிகழ இருக்கின்ற நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 கிரகங்கள்ல பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு சிறு அசைவு, சிறு நகர்வு கூட பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் இந்த காலம் அப்படிங்கிறது 2025வது வருடத்தினுடைய முடிவும் ஆரம்பம் 2026வது வருடத்தினுடைய ஆரம்பம் நிறைந்த ஒரு காலகட்டமா இருக்கக்கூடிய பட்சத்துல இதுல ஏற்படுகின்ற அதிரடியான கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது வீரியமிக்க மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சில ராசிக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை தந்தாலும் கூட சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா 18 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் மற்றும் ராகுவினுடைய இணைவு நடைபெறுகிறது. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சி, குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படின்னு அடுக்கடுக்கான கிரகங்களுடைய நிகழ்வு ஏற்படுகிறது. இந்த சூரியன் மற்றும் ராகுவினுடைய இணைவு அப்படிங்கிறது மிக மோசமான தாக்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஏற்படுத்தும். அது எந்தெந்த விஷயங்கள்ல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமும் சாதகமான நிலையும் உருவாகும் அப்படிங்கிறத பத்தியும் தெரிந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திட்டமிடலோடு நீங்க பயணிக்க இந்த பதிவு மிகப்பெரிய அளவுல உதவியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசியில பிறந்தவங்க இயல்பாகவே பணியிடத்துல சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க. அவர்களினுடைய குணத்திற்கு ஏற்ப பணியிடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் பணிகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க பெறப்போகிறது. தேவைக்கு அதிகமாக பணியிடத்துல தங்களுடைய நேரத்தை நீங்க செலவிட வேண்டியதாக இருக்கும். இதன் விளைவாக தங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு போதுமான நேரத்தை உங்களால ஒதுக்க முடியாம தவிப்பீங்க. நிபுணர்கள் கூற்றுப்படி இன்றைய காலகட்டம் இந்த சூழ்நிலையை உங்களுடைய சாதுரியத்தால சமாளித்து கடந்து செல்வது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறதுங்க. சக ஊழியர்களின் உதவியை நாடுவீங்க. தங்களுடைய பணிகளை விரைவா முடிக்க பாருங்க. குடும்ப உறவுகளுடன் நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிட முற்படுங்க. அதே நேரம் மற்றவர்கள் விஷயத்துல தலையிடுவதால தேவையில்லாத பிரச்சனைகள், இடர்பாடுகள் உருவாகலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா புது புது பிரச்சனைகள் வரிசை கட்டி நிற்கிறதுனால இடி மேல இடி விழக்கூடிய அளவுக்கு, புது இடி இறங்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிரக மாற்றங்கள் தங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலைகளை மற்றொரு புறம் உருவாக்க செய்யும் அப்படிங்கிறதுனால அதி உஷாரா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னே கூட சொல்லலாம். அதிலும் தங்களுடைய முன்னாள் காதல் உறவு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. குறிப்பா தங்களுடைய உறவினர் வீட்டு திருமணத்துல அவரை நீங்க சந்திக்கலாம். கடந்த காலத்துல செய்த தவறுகள் குறித்து விரிவான உரையாடலும் நடத்தலாம்.
பிரச்சனைகளுக்கு தீர்வும் காணலாம். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவியுடன் தங்களுடைய காதல் வாழ்க்கையில காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு மீண்டும் தங்களுடைய காதல் உறவை புதுப்பிக்கும் வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் ரீதியா அவ்வளவு சாதகமான நிலையில கிடையாதுங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எழுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால தம்பதியர் இடையே கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் வெளிப்படையான உரையாடல்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தங்களுடைய வாழ்க்கை துணையின் மனது குளிர்விக்கக்கூடிய வகையில் வெளியூர் பயணங்களை நீங்க திட்டமிடுங்க. அப்பதான் உங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கிரகநிலை பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய பணியிடத்துல அதிகம் நேரத்தை செலவிடக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஐடி துறையில இருக்கவங்க, சுகாதாரம், ஆட்டோமொபைல்ஸ், சுற்றுலா, சட்டம் சார்ந்த துறையில இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய துறைகளில் பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான வேலை சுமையை, வேலை பளுவை, மன அழுத்தத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிலும் பணியிடத்துல சக ஊழியர்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளை நீங்க கடந்து செல்ல வேண்டியது அவசியம். அலுவலக அரசியல்ல இருந்து விலகி இருக்க பாருங்க. உடன் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு பணத்தை கடனாக அளிப்பது கூடாது, அது உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அதே நேரம் சுயதொழில் செய்து வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய தொழில் வாழ்க்கையில நெருங்கிய உறவுகளை சேர்ப்பதும் கூடாதுங்க. அது மிகப்பெரிய அளவுல விபரீதத்தை ஏற்படுத்தும். இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு அவமானங்கள் தேடி வரலாம். அதனால உங்களுடைய தொழில் வியாபாரத்துல உறவினர்களை சேர்ப்பதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. இந்த ஒரு விஷயத்தால பாத்தீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா அவமானப்படுவீங்க. அதனால இந்த விஷயத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல எதிர்பாராத நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல செய்தி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய பலவிதமான முயற்சிகளுக்கு பார்க்கும் பொழுது பலவிதமான மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. ஒரு பக்கம் இருக்க பெறுகிறது அப்படின்னாலும் சில பல விஷயங்கள்ல திடீர் சஞ்சாரங்கள், அதாவது கிரகநிலைகளினுடைய திடீர் சஞ்சாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்க நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது வேறொன்றாக இருக்கக்கூடிய பட்சத்துல பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு இடர்பாடுகளுக்கு நீங்க சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலையை கிரக மாற்றங்கள் கொண்டு வருங்க. இதன் காரணமா பல்வேறு வகைகள்ல பார்க்கும் பொழுது அதிரடியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் நீங்க உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா தீர ஆலோசனை செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு தீமை இருக்கும். சில நேரங்களில் நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறு இருக்க பெற்றாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அதே நேரம் வந்து வேலை ஆட்களை வந்து கொஞ்சம் மாற்ற செய்வீங்க உங்களுடைய தொழில் வியாபாரத்தில். ஒரு சிலருக்கு வந்து காதல் விஷயத்துல அவசரப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அவசரம் இந்த காலகட்டத்தில் வந்து இருக்க வேண்டாம். எல்லாத்துலேயுமே ஒரு நிதானமான போக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் முக்கிய ஆவணங்களை கவனமாக கையாள பாருங்க. வாகனத்தை வேகமாக ஓட்ட வேண்டாம். இல்லைங்கிற பட்சத்தில் சிறிய அளவில் விபத்து நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. சொத்து வாங்குறது விற்பனை சுமூகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே நேரம் பிள்ளைகளுக்காக எதிர்கால சேமிப்புகளில் சிறப்பு கவனத்தை நீங்க செலுத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம
கொஞ்சம் உஷாராகவே செயல்பட பாருங்க. என்னடா இப்போதான் 7.5 சனியில இருந்து நாம வெளிவந்தோம், இப்போ அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனையா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இது கிரகங்களினுடைய அமைப்பு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் இருக்கும். அதாவது அடுத்த ஒரு 25 நாட்களுக்கு மட்டும் இந்த மாதிரியான சிக்கல்களை வந்து நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு பொறுமையுடன் அனைத்தையும் வந்து நீங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தோடு அணுகுனீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் உங்களை ரொம்பவே சூழும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து நீதிமன்ற வழக்குகளில் வந்து பின்னடைவு ஏற்படும். அப்படி இல்லைன்னா தோல்வியை நீங்கள் சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தங்களுடைய எதிரிகள் வந்து தொந்தரவு செய்வாங்க. இதயம் தொடர்பான நோய்கள் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சில நேரங்களில் நீங்கள் வந்து புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக தடை தாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால புதிய விஷயங்கள் எதையும் வந்து நீங்கள் ஆரம்பிப்பதற்குண்டான ஆலோசனைகளில் ஈடுபடுறது சிறந்ததை தவிர அதை வந்து செயல்கள் மூலமாக செய்ய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும், இல்லை புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை இருக்கக்கூடிய தொழிலை விரிவுபடுத்தணும், விருத்தி பண்ணணும், புதிய முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னக்கூடிய பட்சத்தில் அதற்குண்டான ஆலோசனைகளை மேற்கொள்ளுங்க. ஆனால் செயல்களில் தற்போதைக்கு இறங்க வேண்டாம், அது பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். அதிலும் குறிப்பாக பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடுகள் எழலாம் அப்படிங்கிறதுனால பேசும்போது நீங்க உதிர்க்கக்கூடிய வார்த்தைகள்ல நிதானமா இருங்க. கோபத்துல படபடன்னு பேசிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுல வந்து மனதை வந்து பாதிக்க செய்து தேவையில்லாத பிரச்சனைகளை பெரிதாக்கிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அதே நேரம் பணியிட சூழல், சக ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா உயரதிகாரிகளுடன் மோதல் போக்கு ஏற்படவும் மற்றொரு புறம் வாய்ப்பு இருக்கிறதுனால பணியிடத்துலையும் கொஞ்சம் அனுசரணையோடு விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை உங்களால் அடைய முடியும். அதுன்னு குறிப்பிட்டு இந்த 25 நாட்களுக்கு மட்டும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. உங்களுடைய கோபத்தை விட்டுட்டு அனுசரணையோடு அனைவரிடத்துலையும் ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவும் இந்த காலகட்டத்துல மோசமடைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாகவே இருக்கிறது நல்லது. அதே நேரம் இந்த நேரத்துல வந்து தேவையற்ற முதலீடுகளை குறிப்பா தவிர்த்து கொள்ளுங்க. பண விரயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற குழப்பங்கள், பயம் வந்து நீங்களாம். முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா அது தாமதமும் படலாம். கண் சம்பந்தமான உபாதைகள் அப்படி இல்லைன்னா தலைவலி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் எழலாம். பணியிடத்துல தங்களுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு கடுகளவு தவறு கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பிரச்சனையாக மாற்றக்கூடிய வகையில ஒரு 4 பேர் உங்களை சுற்றி எப்பொழுதுமே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க.